மத்தேயு 6:33. அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் தேவ அன்பை விசுவாசிக்கின்றோம். அவருடைய வல்லமையை விசுவாசிக்கின்றோம். அவருடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்கின்றோம். ஆனால் நாம் ஆசீர்வதிக்கப்படுவது சம்பந்தமான தேவ வழிகள் இன்னதென்று அறிந்து அவற்றை விசுவாசிக்கின்றோமா? உதாரணமாக, ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பேருந்தில் பயணிக்க முடியும். ஆனால் அதனை நம்பினால் மட்டும் போதுமா? அதாவது நாம் நம்முடைய இடத்திற்கு போய் சேர வேண்டுமென்றால் அதற்கான விதிமுறைகளையும் நிபந்தனைகளையும் பின்பற்ற வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய இலக்கிற்கு சென்றடைய முடியும். அதனை உணர்ந்தவர்களாய் நாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கான வழிகளை அறிந்து நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். அதாவது இந்த புதிய ஆண்டில் நம்மை தேவனுக்கு முழுமையாக சொந்தமாக்குவோம். தேவனால் நடத்தப்படுவதற்கு அர்ப்பணிப்போம். அது மாத்திரமல்ல, தேவனுக்காக நான் இந்த புதிய ஆண்டில் என்ன செய்ய போகிறேன் என்பதை குறித்தும் சிந்திப்போம். இனி அவருடைய வழியில் நடத்தி நம்மை ஆசீர்வதித்திட அவரையே சார்ந்து கொள்வோம். இப்படிப்பட்ட காரியங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தும் போது இந்த ஆண்டு நிச்சயமாக ஆசீர்வாதமான ஆண்டாக அமையும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.